நம்ம டீ கடையில் எப்படி வெங்காய bonda டேஸ்ட்டாக செய்கிறோமோ அதே மாதிரி இப்போ நான் செய்ய போகிறேன். வணக்கம், என் பேர் மகேஸ்வரன், சிவகங்கையிலேருந்து பேசுகிறேன். நம்ம டீ கடையில் எப்படி வெங்காய bonda டேஸ்ட்டாக செய்கிறோமோ அதே மாதிரி இப்போ நான் செய்ய போகிறேன். சிவகங்கை மாவட்டத்தில் 10 வருஷமாக ஒரு tea kadai வச்சு நடத்துகிறேன். என் கடையில் எப்படி வெங்காய bonda போடுவேனோ அதை இப்போ நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அந்த வெங்காய போண்டாக்கு என்ன தேவையான பொருட்களோ அதை பூரா இப்போ காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்தாச்சு. இப்போ அதை எப்படி மிக்ஸ் பண்ண போகிறேங்கிறத, சேர்மானம் சேர்க்குறத தெரியப்படுத்துகிறேன் பாருங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு வெங்காயம் போட போகிறேன், அதை பாருங்கள். வெங்காயம் எப்படி கட் பண்ணணுன்னா இந்த அளவுக்கு ஷேப்பாக இருக்கணும். இந்த அளவுக்கு கட் பண்ணி இப்படி வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். இந்த வெங்காயத்தோட பக்குவம் இந்த அளவுக்கு இருக்கணும். பெரிய வெங்காயம் கட் பண்ணும் போது இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணணும். அப்போ தான் அது பிணையிறப்ப ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த கருவேப்பிலை எதுக்காக போடுறோன்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வாசமாகவும் இருக்கும், போண்டாவோடு சேர்ந்து சாப்பிடையில அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த கருவேப்பிலை ஆட் பண்ணுறது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம் அளவு புதினா தழை. அது வந்து புதினா இலை எதுக்காக போடுறோம்னா அது ஒரு வாசனை, அது ஒரு டேஸ்ட்டு. அடுத்து கொத்தமல்லி. இப்போ எல்லா பொருளும் கொத்தமல்லி போடுறதோட இந்த வெங்காய போண்டாக்கு போடுறது இந்த ஒரு 10 கிராம் கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டோம்னா இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து சோம்பு. சோம்பு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். இந்த சோம்பு வந்து இந்த வெங்காய போண்டாக்கே ஒரு மணத்தை கொடுக்குறது, ஒரு வாசனை நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் சேர்க்க போகிறேன். இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இஞ்சி வந்து ஒரு 25 கிராம் எடுத்துக்கிறணும், வெள்ளைப்பூடு ஒரு 25 கிராம் எடுத்துக்கணும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இப்படி பேஸ்ட்டை அரைச்சி இந்த டீஸ்பூனுக்கு கரெக்டாக ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறணும். இப்படி ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறணும். அடுத்து வந்து பச்சரிசி மாவு 150 கிராம் இதோட ஆட் பண்ணிக்கணும். இந்த பச்சரிசி மாவு எதுக்காக சேர்க்கிறோம்னா bonda வந்து மொறுமொறுப்புக்காக, அந்த அதாவது பத பதன்னு வராமல் மொறுமொறுன்னு வர்றதுக்காக இந்த பச்சரிசி மாவை சேர்த்துக்கிறேன், ஒரு 150 கிராம். அடுத்து வந்து இதுக்கு சேர்க்குறது வந்து மிளகாத்தூள். அதாவது உரப்பாகவும் இருக்கணும், இந்த சேர்மானத்துக்காக இதை சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறணும்.
ஒரு டீஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கிறணும். அடுத்து வந்து உப்புத்தூள் நம்ம தேவைக்கானது. ஆனால் இப்போதைக்கு ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன், நம்ம தேவைக்கானதை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு உப்பு சால்ட்டு. இந்த வெங்காய bonda வந்து ஒரு மெரூன் கலர் வரணுன்னா இந்த கொஞ்சம் இந்த ஒரு சிட்டிகை இப்படி கலர் சேர்க்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ப சோடா எதுக்காக போடுறதுன்னா bonda வந்து கல் போல் இறுகி வந்துடும். அப்படி வராமல் இருக்கிறதுக்காக 2 டேபிள் ஸ்பூனு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறணும். இப்போ அடுத்து இதுக்கு வந்து மைதா சேர்க்குறேன். மைதா எதுக்காக சேர்க்குறோன்னா மைதா சேர்த்தா தான் இந்த bonda வந்து கொஞ்சம் சாஃப்டாகவும் பொறு பொறுன்னு இருக்கும். இந்த மைதா வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் சேர்த்துக்கிறணும். அடுத்து கடலை மாவு. கடலை மாவு தான் போண்டாக்கு ஒரு பக்குவத்தை கொடுக்கறது. அதே மாதிரி நல்லா சாஃப்ட்டையும் கொடுக்கும், கலராகவும் இருக்கும். இந்த மாவு வந்து ஒரு 1/4 கிலோ 250 கிராம் அளவு இதில் சேர்த்துக்கிறணும். தண்ணீர் வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அதிகமாக சேர்த்துட்டோம்னா அந்த வெங்காய பதத்துக்கு ஈரப்பதமாக இருக்கும் வெங்காயம், அது வந்து நீர் கோர்த்துரும். இப்போ இத்தனை பொருளும் சேர்த்தாச்சா, இதில் வந்து ஒரு கரம் மசாலா வந்து ஒரு சிட்டிகை. அது எதுக்காகன்னா அந்த ஒரு வாசனையை கொடுக்கும், அந்த bonda சுடுற மணம் வந்து வரும். அதுக்காக ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இந்த மாவு வந்து தண்ணீர் ஊற்றி பிணைய போகிறேன். அது பிணையிறத பாருங்கள். இதுக்கானது தண்ணீர் எவ்வளோ சேர்க்கணுங்கிறத இது வந்து திட்டமாகவும் சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அதுக்கு என்ன தேவையோ அது சேர்க்கணும். அதிகமாகிடுச்சுன்னா மாவு வந்து உருண்டை பிடிக்க வராது, அது கொஞ்சம் உதிரியாக கெட்டியாக கொஞ்சம் நெழு நெழுன்னு இருக்கணும். அந்த மாதிரி இப்போ இதில் நம்ம தண்ணீர் சேர்த்துக்கிறணும். இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து பிணைஞ்சிக்கிறணும். இதை வந்து இப்படி உதிரியாக இருக்க மாதிரி இப்படி பிணையணும். தண்ணீர் பத்தலைன்னா ஒரு டம்ளர் தண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. வெங்காய போண்டாக்கானது. இப்போ பிசைகிற மாவு இந்த பதத்தில் இந்த பக்குவத்தில் இருக்கணும். இந்த பக்குவம் வரணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். நீங்கள் இப்போ இந்த பக்குவத்தை பிணைஞ்சிட்டோமா, பிணைஞ்சோடனே ஒரு 10 நிமிஷத்தில் பலாரத்தை போட்டுடணும். இதை அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அதை நீர் விட்டுரும். தண்ணி விடும் போது bonda வந்து எண்ணெயை குடிக்க ஆரம்பிச்சிடும். எண்ணெய் குடிக்காமல் இருக்கணும்னா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதுதான் அந்த வெங்காய போண்டாக்கான பக்குவமே.
அடுப்பில் கடாய் வச்சாச்சு. கடாய் வச்சு எண்ணெய் ஒரு அரை லிட்டரு அளவு ஊற்றிருக்கு. ஊற்றி இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அடுத்து வெங்காய bonda எப்படி போட போகிறேங்கிறத கொஞ்சம் பாருங்கள். ஃபஸ்ட்டு கையில் தண்ணி நனச்சிக்கிறணும். வெங்காய bonda பிடிக்கையில் கொஞ்சம் ஒரு நார்மல் சைஸ் வரணும், ஓவர் பெருசாகவும் வரக்கூடாது. இந்த சைஸ் எடுத்துக்கிறணும். இந்த சைஸை எடுத்து போடணும். இதோட கொஞ்சம் பெருசாக எடுத்தாலும் உள்ளே வேகாது. ரெண்டாவது போண்டாவும் ரொம்ப பெரிய சைஸாக வரும்போது அது சாப்பிட ஒரு இதாக இருக்கும். இந்த அளவு எடுத்து போடணும். எந்த அளவு எடுக்கிறேன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவு எடுத்து போடணும். இந்த அளவு வெங்காய bonda போடுறத பாருங்கள். வெங்காய bonda போட்டாச்சு. இது வந்து மாவு இப்போ எண்ணெயில் இப்படி போட்டோன்னையும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இப்படி திருப்பி விடணும். திருப்பி விட்டால் தான் கீழே அடி பிடிக்காமல் ஒட்டாமல் வரும். இது வந்து இந்த கம்பி எதுக்காக யூஸ் பண்ணுறேன்னா, கரண்டியை யூஸ் பண்ணோம்னா அது வந்து வடை bonda உடஞ்சிரும். அதுக்காக தான் இந்த வடை கம்பியை வச்சு இதை திருப்பி விடணும். அது வடை கம்பி அப்படி நம்மளுக்கு தோது இல்லைன்னா சினுக்கரிக்கையை வச்சு கூட வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த bonda ரெடி பண்ணிட்டோம். இப்போ வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நல்லா வெங்காய bonda வெந்துருச்சு. இப்போ இந்த bonda வந்து எப்படி வெந்திருக்கு, என்ன கலரில் இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இந்த பக்குவத்தில் இருக்கணும். இருந்தால் தான் வெங்காய bonda நல்லா அருமையாக இருக்கும். வெந்துருச்சு. இந்த போண்டாவை தட்டில் எடுக்கிறேன்.